Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு என்ன தலைப்பு பார்க்க போறோம் அப்படின்னா ஏலாதி. நம்ம சேனல்ல லாஸ்ட் வீடியோ கிட்ட பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம், இன்னா 40, திரிகடுகம், இவை இந்த வீடியோக்கள் எல்லாமே நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. ஸோ ப்ரீவியஸ் இதில் எல்லாமே நான் வந்து போட்டிருக்கிறேன். எல்லாமே புக்கில் கவர் பண்ண புக்கில் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து எடுத்து போட்டிருக்கிறோம். அதே மாதிரி இப்போ இந்த ஏழாவதுலேயுமே புக்கில் இருக்கிற 6th to 12th வரைக்குமே புக்கில் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே எடுத்து கவர் பண்ணி நான் போட்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏலாதியோட ஆசிரியர் பெயர் முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கனிமேதாவியர். ஏலாதியோட ஆசிரியர் பெயர் கனிமேதாவியர். இவருக்கு கனிமேதை என்னும் மற்றொரு பெயரும் இருக்குது. இவர் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் சமண சமயத்தவர் என்பர். இவர் சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய அறக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி கூறுகிறார். அதனால இவங்களை வந்துட்டு சமண சமயத்தார் அப்படின்னு சொல்லி அந்த இதுல சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் சமயத்தை சேர்ந்தவர். இவர் திணைமாலை 150 என்னும் நூலையும் இயற்றியுள்ளார். இவர் ஏலாதி மட்டும் இல்லாமல் திணைமாலை 150ங்கிற நூலையுமே இவர் வந்து இயற்றி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஏலாதியோட உரையாசிரியர் யார் அப்படின்னு கேட்டா பால சுந்தரம் பிள்ளை. நூற்குறிப்பு: ஏலாதி பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றுதான் வந்து ஏலாதி. இந்த நூல் பாத்தீங்கன்னா சிறப்பாயிரம், சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட 81 வெண்பாக்களை கொண்டுள்ளதுதான் வந்து ஏலாதி. 4 அடிகளில் 4 அடிகள் 6 அறக்கருத்துகள் இந்நூல் நவில்கிறது. இந்நூல் வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழருக்கு அருமருந்து போன்றது. அதே மாதிரி மகுடு முன்னிலை என்ற இலக்கிய அமைப்பையும் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. மகுடு அப்படின்னா பெண்ணை முன்னிறுத்தி பேசுதல், அதுதான் வந்து மகுடு. பெயர் காரணம், ஏலாதிக்கு என்ன பெயர் காரணம், ஏலாதிங்கிற பெயருக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு, ஏலம் என்னும் மருந்து பொருள் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை முதன்மையாக கொண்டுதான் வந்து என்னென்ன மருந்து பொருள்னா லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றில் ஆன மருந்து பொருள்களுக்கு தான் ஏலாதி என்பது பெயர் வந்தது.
இந்த மருந்து உண்ணுபவரின் உடற்பிணியை போக்கும். இந்த மருந்துகள் எல்லாம் வந்துட்டு உண்ணுபவரின் உடற்பிணியை போக்கும். அதுபோல இந்த நூலின் நற்கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை அகற்றும். இந்த நூலின் 59வது நகைப்பு பாடல், 59வது பாடல் வந்துட்டு என்ன இருக்குதுன்னா நகைப்பு பாடலாக அமைந்துள்ளது அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்றாங்க. இப்ப ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்ட நூல் வந்துட்டு இப்ப ஏலாதி, அதாவது மருந்து பொருள்களை முதன்மையாக கொண்ட நூல் அப்படிங்கிறது மருந்து பொருளால் பெயர் பெற்ற நூல் என்ன என்ன அப்படின்னு கேட்டாலும் நமக்கு வந்து சொல்ல தெரியணும். திரிகடுகம், ஏலாதி, இவை இரண்டு பேரும் தான், இரண்டு நூல்களும் தான் வந்துட்டு மருந்து பொருள்களால் ஆன நூல்கள். இதோ பாருங்க குறிப்புகள். மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் எவை அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா திரிகடுகம், ஏலாதி. இந்த நூல் உணவு கொடுத்து ஆதரிப்போர் பெருவாழ்வு பெறுவார்கள் என 21 பாடல்களில் வலியுறுத்துகிறது. 21 பாடல்ல வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உணவு கொடுத்து ஆதரிப்போர் பெருவாழ்வு பெறுவார்கள். உணவு கொடுத்து யாரெல்லாம் வந்து ஆதரிக்கிறாங்களோ அவங்களாம் நல்ல ஒரு பெரிய நல்ல வாழ்வு வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி அது 21 பாடல்கள்ல வந்துட்டு வலியுறுத்திக்கிறா சொல்லியிருக்கிறாங்களாம். ஸோ உடலின் 6 தொழில்களாக என்னன்னா எடுத்தல், முடக்கல், நிலைத்தல், படுத்தல், ஆடல் ஆகியவற்றை குறிக்கும். உடலின் 6 தொழில்களாக என்னென்னா எடுத்தல், முடக்கல், நிமிர்த்தல், நிலைத்தல், படுத்தல், ஆடல், இதெல்லாமே இதுல குறிக்கும். அதே மாதிரி கனி மேதாவி என்ற பெயர் வந்து இவர் சோதிட கலையில் வல்லவர் என்பதையும் குறிக்கிறது. கனி மேதாவி இவர் வந்துட்டு சோதிட கலையில வந்து வல்லவர் அப்படிங்கிறதையும் குறிக்குது. முக்கிய இதுல மேற்கோள்கள் பார்க்கலாம். தாய் இழந்த பிள்ளை வைத்து வழங்கி வாழ்வார். அதாவது இந்த இதுல இது வந்து பொருள், இது மட்டும்தான் மேற்கோள், இது மட்டும் மேற்கோள். இந்த பிங்க் கலர்ல நான் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, இது வந்து மேற்கோள். இது கீழே கொடுத்துருக்கிறது இதோட பொருள் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. தாய் இல்லாத குழந்தை, கணவனை இழந்த பெண், நாவில் இனிமை இல்லாதவர், வணிகத்தில் இழந்தவர்கள், பொருளை இழந்தவர்கள், பார்வை இல்லாதவர்களுக்கு பொருள் கொடுத்து உதவுபவர் ஆகியோரின் நிலைமையை விளக்குகிறது.
அதாவது என்ன சொல்றாங்கன்னா, தாய் இழந்த பிள்ளை வைத்து வழங்கி வாழ்வார் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப தாய் இல்லாத குழந்தையா இருக்கட்டும், கணவனை இழந்த பெண்ணா இருக்கட்டும், நாவில் இனிமை இல்லாதவரா இருக்கட்டும், வணிகத்தில் இழந்தவரா இருக்கட்டும், பொருளை இழந்தவரா இருக்கட்டும், பார்வை இல்லாதவர்களா இருக்கட்டும், பொருளை கொடுத்து உதவுபவர், இதெல்லாம் வந்து பார்வை இல்லாதவர்களுக்கு பொருளை கொடுத்து உதவுபவர் ஆகியோரின் நிலையை விளக்குகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாவது எளிது அரிது சான்றாமை நல்லது. இதோட பொருள் என்ன அப்படின்னா, இறப்பது எளிது ஆனால் சான்றாமை அரிது. ஒன்றை பெறுவது எளிது ஆனால் உண்மையை காப்பது அரிது. இறப்பது எளிது ஆனால் சான்றாமை அரிது. ஒன்றை பெறுவது எளிது ஆனால் உண்மையை காப்பது அரிது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதோட புக்ல இருக்கிற பாடல் வரி நம்ம இப்ப ஒண்ணுதான் இருக்குது. இது நம்ம சிலபஸ் படி புக்ல இருக்கிறது ஒரே ஒரு பாட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம அதை வந்து பார்க்கலாம். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. கனிமேதாவியர். இந்த பாடல்களை நான் திரும்பவும் படிக்கிறேன். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு, வணங்கி அப்படின்னா பணிந்து, நுணங்கி நூல் நோக்கி நுழையா, மாண்டார்னா மாண்புடைய சான்றோர் பெரியோர்களை சொல்றாங்க. நுணங்கி நூல் நோக்கி நுழையா, நுணங்கிய நூல் அப்படின்னா நுண்ணறிவு நூல்கள். இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய். நோக்கி, இதுல நோக்கிங்கிறது எதை குறிக்குதுன்னா ஆராய்ந்து. நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க கனி மேதாவியர் அவர்கள். இது இப்ப இது ஒவ்வொரு வரியா நம்ம இதோட பொருளையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு. வணங்கி வழியொழுகி அப்படிங்கிறது மட்டும் இப்ப என்னன்னு பார்க்கலாம். வணங்கி வழியொழுகினா ஒரு நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களை மதித்து அவர்கள் காட்டிய வழியில வந்து நம்ம நடக்கிறதா வந்து வணங்கி, அதாவது பணிந்து ஒழுக்கமுடைய ஒரு யார் ஒழுக்கம் உள்ளவங்களா இருக்காங்களோ அவங்க கிட்ட நல்ல ஒரு வழி அவங்க இதுக்கு பின்பற்றி அந்த மாதிரி நடக்கணுங்கிறது தான் சொல்ல வராங்க. மாண்டார் சொல் கொண்டு, பெரியோர்கள் சொல்லும் அறிவுரைகளை கேட்டு அதன்படி, மாண்டார்னா சான்றோர்னு பார்த்தோம் இல்லைங்களா? சோ சான்றோர் சொல்லும் அறிவுரையை கேட்டு அதன்படி நடக்கிறது தான் இந்த முதல், அதாவது இந்த முதல் வரியில நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களை மதித்து அவங்க காட்ட வழியில பெரியவர்கள் சொல்லும் அறிவுரையும் கேட்டு அதன்படி நடக்கிறது தான் வந்துட்டு இந்த முதல் வரியில சொல்லியிருக்கிறாங்க. அந்த பெரியவர்கள் அறிவுரையை கேட்டு நடத்தல் வேண்டுங்கிறதா முதல் வரியோட விளக்கம். இரண்டாவது வரி பார்க்கலாம். நுணங்கி நுணங்கி நூல் நோக்கி நுழையா. நுட்பமான கருத்துக்களை ஆராய்ந்து ஒரு விஷயத்தின் ஆழத்தை அறியாமல் அதில் அவசரமாக ஈடுபடாமல் இருத்தல். ஏதாவது ஒரு விஷயம்னா அதை ஆராயாம, அதை எதா இருந்தாலும் ஆராய்ந்து ஒரு விஷயத்த அந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும். எதையுமே நம்ம வந்து அவசரமா எதுவுமே வந்து ஈடுபடக்கூடாது. ஏதாவது ஒரு இதுனா அதை ஆராய்ஞ்சு இது சரியா இருக்குமா இல்லை எப்படி இருக்கும் அப்படின்னு நல்லா யோசிச்சு அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவா இருக்கட்டும், எதுலையா இருந்தாலும் ஈடுபாடோட இருக்கணும். அது வரைக்கும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதா வந்துட்டு இதுல சொல்றாங்க. இணங்கிய பால் நோக்கி வாழ்வான். நல்ல குணங்களுடனும் அனைவரிடமும் இணங்கி சமநிலையுடன், அதாவது நல்ல குணமுடமும் எல்லார் கூடயுமே ரொம்ப இணங்கி சமநிலையுடன் வாழ்வான் அவன். இந்த மாதிரி இருக்கவன் வந்து நல்ல குணங்களோட அனைவரிடமும் சேர்ந்து நல்லா வாழ்வான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி பால் நோக்கி வாழ்வான், அதை பார்த்தோம் இல்லைங்களா? பழியெல்லாம் மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. பழியில்லா மன்னனாய், இது வந்து ஒரு மன்னனை சொல்லி சொல்றாங்க. அதாவது என்னன்னா குற்றமற்ற அரசன் வந்து ஒரு நூலின் நுட்பமான பொருளை ஆய்ந்து தெரிந்து கொள்வது போல. ஒரு அரசன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு மக்களுக்கானது. ஸோ அதனால நல்லா ஆராய்ந்து இது கரெக்டா இருக்குமா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆராய்ந்து தான் பண்ணுவாங்க. அது போல ஒருவன் வாழ்வுல வந்துட்டு நுட்பமான கருத்துக்களை அறிந்து அதன்படிதான் வந்து வாழ்வான் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இந்த இதுல இத வரைக்கும் 4 வரிகள்ல இதுதான். நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களை நம்ம வந்து அவங்களோட அதாவது அவங்களோட இதை கத்துக்கிட்டு அந்த மாதிரி வழியில நடக்கணுங்கிறதையும், பெரியோர்கள் சொல்ற அறிவுரையை கேட்டு அதன்படி நடக்கணும் அப்படிங்கிறதையும், ஏதாவது ஒரு நுட்பமான கருத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை என்ன ஒரு விஷயம்னா அதை ஆராய்ந்து அதோட ஆழத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அது பண்ணணும், அவசரமா எதுலையும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. நல்ல குணங்களுடன் அனைவரிடமும் இப்படி இருந்தா நல்ல குணங்களுடன் அனைவரிடமும் சமநிலையுடன் வாழ்வான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒரு மன்னனுக்கு ஈடா எடுத்துக்காட்டாவும் நமக்கு இதுல சொல்லியிருக்கிறாங்க. இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, ஒருவன் பெரியோரை மதித்து அவர்களின் சொல்லை கேட்டு, பெரியோரை வந்து எவ்வளோ மதிச்சு பெரியவர் சொல்ல கேட்டு நல்ல நூல்கள் ஆழமான கருத்துக்களை அறிந்து பிறருடன் இணக்கமாக வாழ்ந்தால் அவன் குற்றமற்ற வாழ்வு வாழ்வான் என்பதுதான் வந்துட்டு இந்த 4 வரியில இந்த பாடல்கள்ல ஏலாதியில கனி மேதாவியர் நமக்கு சொல்றாங்க. நல்ல அறிவுரைகள். ஸோ நான் கொடுத்துருக்கிற இந்த பொருள் தான் நான் வந்து இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் வந்து ஒரு வாட்டி இதை படித்து பார்த்துட்டு நீங்கள் அந்த லைன்ஸையும் ஒரு வாட்டி நீங்கள் வந்து படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ அடுத்து பார்க்கலாம் இதோட இலக்கண குறிப்பு. நூல் நோக்கி, நூல் நோக்கினா இரண்டாம் வேற்றுமை தொகை. பழியில்லா மன்னன்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதோட பகுப்பத உறுப்பிலக்கணம் பார்க்கலாம். வாழ்வான் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ் கூட்டல் இவ்வு கூட்டல் ஆண். வாழ் என்பது பகுதி, இவ்வுங்கிறது எதிர்கால இடைநிலை, ஆன்னா ஆண்பால் வினைமுற்று விகுதி. நோக்கி, நோக்கு கூட்டல் ஈ என்பது பிரிக்கலாம். நோக்குங்கிறது பகுதி, ஈனா வினையச்ச விகுதி. இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதோட ஏலாதி டாபிக் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்து நம்ம சேனலை வந்து இதே மாதிரி நூல்கள் போடுவோம். அடுத்து வந்து ஔவையார் பாடல்கள் வந்துட்டு அது கொஞ்சம் நிறையா இருக்குது. ஸோ அதுவுமே சீக்கிரம் நம்ம சேனலை அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.